அனைவருக்கும் வணக்கம். இந்த 100 நாள் ஸ்போக்கன் இங்கிலீஷ் கிளாஸில் இன்றைக்கி நம்ம 15வது நாள் பார்க்க போகிறோம். இந்த 14 நாள் நம்ம என்ன பார்த்துருக்குறோம் அப்படின்னா, முதல் நாள் verb, be verb, am, is, are, was, were, will be, will have been, இதோடைய தமிழாக்கம் என்ன அப்படின்னு பார்த்தாச்சு. அடுத்த நாட்களில் I, he, she, it, we, they, you இந்த 7 பேர் சொற்களை வச்சு டென்சஸ் முறையில் ஒரு வாக்கியத்தை உருவாக்குறது எப்படி அப்படின்னு பார்த்துருக்குறோம். உதாரணத்துக்கு ஐ ரைட், நான் எழுதுகின்றேன், இது ஒரு வாக்கியம். இதவே நம்ம கேள்வியாக மாற்றுறதுக்கு டூ ஐ ரைட், நான் எழுதுகின்றேனா அப்படின்னு I, he, she, it, we, they வர பார்த்துருக்குறோம். இன்றைக்கி நம்ம யூ வச்சு பார்க்க போகிறோம். யூ வச்சு ஒரு வாக்கியத்தை உருவாக்குறது எப்படி அப்படின்னு நம்ம ஏற்கனவே பார்த்தோம். மறுபடியும் ஒரு முறை ஞாபகப்படுத்துகிறேன். You right அப்படின்னா நீ எழுதுகின்றாய். இதவே நம்ம கேள்வியாக எப்படி மாற்ற போகிறோம் அப்படின்னா டூ you right, நீ எழுதுகின்றாயா அப்படின்னு பார்க்க போகிறோம். சரி வாங்க நம்ம இப்போ கிளாஸ்க்கு போகலாம். நிகழ்காலம் டூ you right. நான் உங்களுக்கு சொல்லும்போது இதை வந்து இன்று, நேற்று, நாளைன்னு எழுதி வச்சிருக்கிறேன். நீங்கள் உங்கள் மனசுக்குள்ளே இதை நான் ஒன்று ஒன்று சொல்லும்போது நீ எழுதுகின்றாயா, இன்று நீ எழுதுகின்றாயா, நேற்று நீ எழுதினாயா, நாளை நீ எழுதுவாயா அப்படின்னு நீங்கள் உங்கள் மனசுக்குள்ளே ப்ராக்டிஸ் சொல்லி பார்த்துக்கோங்க. அப்போ உங்களுக்கு புரிஞ்சுக்கிறதுக்கு இன்னும் ஈஸியாக இருக்கும். சரிங்களா? ப்ரெசன்ட் டென்ஸ், நிகழ்காலம். டு you right, நீ எழுதுகின்றாயா. Are you writing, நீ எழுதி கொண்டு இருக்கின்றாயா, நீ எழுதி கொண்டே இருக்கின்றாயா. ரெண்டு வாக்கியங்கள் தமிழில் வரும். இங்கிலீஷில் are you writing அப்படிங்கிற ஒரே வாக்கியம்தான், தமிழில் ரெண்டு வாக்கியங்கள் வரும். நீ எழுதி கொண்டு இருக்கின்றாயா, நீ எழுதி கொண்டே இருக்கின்றாயா. Have you written, நீ எழுதி முடித்து விட்டாயா, நீ எழுதி உள்ளாயா, நீ எழுதி விட்டாயா, நீ எழுதி இருக்கின்றாயா. நாலு வாக்கியங்கள் வரும். சரிங்களா? Have you written, நீ எழுதி முடித்து விட்டாயா. Have you been writing, நீ எழுதி கொண்டே இருந்திருக்கின்றாயா, நீ எழுதி கொண்டு இருந்திருக்கின்றாயா. இதுலேயும் ரெண்டு வாக்கியங்கள் வரும். மறுபடியும் பார்க்கலாம். Have you been writing, நீ எழுதி கொண்டு இருந்திருக்கின்றாயா, நீ எழுதி கொண்டே இருந்திருக்கின்றாயா. இப்போ கடந்த காலம், பாஸ்ட் டென்ஸ். நேற்று நீ எழுதினியா, நேற்று நீ எழுதி கொண்டிருந்தியா, நேற்று நீ எழுதி முடித்து விட்டு இருந்தியா, நேற்று நீ எழுதி கொண்டே இருந்திருந்தியா அப்படின்னு நம்ம பேச்சு வழக்கில் சொல்கிறோம் இல்லைங்களா? அதுதான் இப்போ பார்க்கலாம். Did you write, நீ எழுதினாயா. Were you writing, were இங்கே வந்து கடந்த காலத்தில் வேற மாறிடுது. ஆர் வந்து இங்கே வேற மாறிடுது. வேறனா தமிழில் என்ன? இருந்தாய், இருந்தோம், இருந்தீர்கள், இது எல்லாமே வேர். இது முதல் நாள் கிளாஸ்லேயே நான் தெளிவாக சொல்லியிருக்கிறேன். நீங்கள் யாராவது இந்த வீடியோவை இன்றைக்கி தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா முதல் நாள் கிளாஸ்லேருந்து பார்த்துட்டு வாங்க. அப்படின்னா தான் இந்த வீடியோவை புரிஞ்சுக்கிறதுக்கு உங்களுக்கு ரொம்ப சுலபமாக இருக்கும். ஓகே, did you right, நீ எழுதினாயா. வேர் you writing, நீ எழுதி கொண்டு இருந்தாயா, நீ எழுதி கொண்டே இருந்தாயா.
Had you written? நீ எழுதி முடித்து விட்டு இருந்தாயா? நீ எழுதி விட்டு இருந்தாயா? Had you been writing? நீ எழுதி கொண்டே இருந்திருந்தாயா? நீ எழுதி கொண்டு இருந்திருந்தாயா? எதிர்காலம் நாளைக்கு. அப்போ நாளைக்குன்னு சொல்லும்போது நம்ம எப்படி சொல்லுவோம்? நாளைக்கு நீ எழுதுவாயா? நாளைக்கு நீ எழுதி கொண்டு இருப்பாயா? நாளைக்கு நீ எழுதி முடித்து விட்டு இருப்பாயா? நாளைக்கு நீ எழுதி கொண்டே இருந்திருப்பாயா? சரிங்களா? அவ்வளோதான். இப்போ அதை ஆங்கிலத்தோட இணைச்சு பார்க்கலாம். ஃபியூச்சர் டென்ஸ், எதிர்காலம். Will you write? நீ எழுதுவாயா? Will you be writing? நீ எழுதி கொண்டு இருப்பாயா? நீ எழுதி கொண்டே இருப்பாயா? Will you have written? நீ எழுதி முடித்து விட்டு இருப்பாயா? நீ எழுதி விட்டு இருப்பாயா? Will you have been writing? Will you have been writing? நீ எழுதி கொண்டே இருந்திருப்பாயா? நீ எழுதி கொண்டு இருந்திருப்பாயா? இப்போ இங்கிலீஷை மட்டும் சொல்கிறேன். நிகழ்காலம். Do you write? Are you writing? Have you written? Have you been writing? கடந்த காலம். Did you write? Were you writing? Had you written? Had you been writing? எதிர்காலம். Will you write? Will you be writing? Will you have written? Will you have been writing? நான் ஏன் ஒவ்வொரு கிளாஸ்லேயும் ரைட்டே ரிப்பீட் பண்ணி சொல்லி கொடுக்குறேன் அப்படின்னா, அப்போ உங்களுக்கு சுலபமாக புரிஞ்சுக்கிறலாம். அதுக்காக தான் நான் ரைட்டே சொல்கிறேன். You write, நீ எழுதுகின்றாய். Do you write? நீ எழுதுகின்றாயா? அடுத்த கிளாஸ் என்னவா இருக்கும்? Why do you write? நீ ஏன் எழுதுகின்றாய்? அப்போ நம்ம ரைட்டை வச்சே பார்க்கும்போது உங்களுக்கு புரிஞ்சுக்கிறதுக்கு ரொம்ப சுலபமாக இருக்கும். அதனால தான் நான் ரைட்டை வச்சே ரிப்பீட்டாக உங்களுக்கு சொல்லித்தர்றேன். சரிங்களா? ஓகே. இப்போ நம்ம ஹோம்ஒர்க் பார்க்கலாம். ஹோம்ஒர்க் வந்து நான் 3 வார்த்தைகள் கொடுத்துருக்குறேன். நான் எப்போதும் சொல்கிற மாதிரி தான் நான் வெறும் 3 வார்த்தைகள் கொடுத்துருக்குறேன். உங்களால் எவ்வளோ வார்த்தைகள் எழுத முடியுமோ அவ்வளோ வார்த்தைகளை நீங்கள் எழுதி பயிற்சி செய்யலாம். சரிங்களா? அது போக நான் நிறைய ஷார்ட்ஸ் போட்டிருக்கிறேன். உங்களுக்கு விருப்பம் இருந்துச்சுன்னா அந்த ஷார்ட்ஸை நீங்கள் உங்களுக்கு நேரம் கிடைக்கும் போது அந்த ஷார்ட்ஸை பார்த்து பார்க்கலாம். அது உங்களுக்கு இன்னும் வேகமாக இங்கிலீஷ் பேசுகிறதுக்கு பயனுள்ளதாக இருக்கும். சரி, முதல் வார்த்தை கட்டுப்படுத்து, கண்ட்ரோல். ரெண்டாவது வார்த்தை உருவாக்கு, கிரியேட். மூணாவது வார்த்தை வெட்டு, கட். இதில் பாருங்கள், வெட்டு அப்படிங்கிறது வந்து cut, second stage cut, third stage cut. ஆங்கிலத்தில் ஒரு வார்த்தை வந்து 4 விதமாக பிரியும். சில வார்த்தைகள் வந்து அப்படியே இருக்கும், கட் கட் கட். சில வார்த்தைகள் வந்து ரெண்டாவது 2 வார்த்தைகள் மட்டும் மாறி இருக்கும், கிரியேட், கிரியேட்டட், கிரியேட்டட். இங்கேயும் பாருங்கள், 2 வார்த்தைகள் மட்டும் மாறி இருக்கும். சில வார்த்தைகள் வந்து மூணுமே மாறி இருக்கும், ரைட், ரோட், ரிட்டன் அப்படின்னு மூணுமே மாறி இருக்கும். சரிங்களா? இதை வந்து நம்ம இன்னொரு கிளாஸில் தெளிவாக விரிவாக பார்க்கலாம். சரிங்களா? அது ஒரு சாதாரண விஷயந்தான், அதை நம்ம இன்னொரு கிளாஸில் தெளிவாக பார்க்கலாம். சரி, இப்போ நம்ம ஹோம்ஒர்க் பார்க்கலாம்.
இப்போ ரைட் இருக்குது இல்லைங்களா? ரைட்டை மட்டும் எடுத்துட்டு கண்ட்ரோல் அப்படிங்கிறத போட்டுடுறோம், அவ்வளவுதான். இப்போ யூ இருக்குது இல்லைங்களா? யூக்கு வந்து இங்கிலீஷில் யூ மட்டும்தான் சொல்லுவாங்க. ஆனால் தமிழில் யூக்கு வந்து நீ, நீங்கள், நீவீர் அப்படின்னு மூணு வார்த்தைகள் இருக்குது. ஸோ இதில் ஒன்று ஒன்றுக்கும் நம்ம ஒன்று ஒன்று வச்சு பார்க்கலாம். இது நீ வச்சு பார்க்கலாம், இது நீங்கள் வச்சு பார்க்கலாம், இது நீவீர் வச்சு பார்க்கலாம். இப்போ நம்ம இந்த ரைட் அப்படிங்கிற வார்த்தையை மட்டும் எடுத்துட்டு கண்ட்ரோல் அப்படிங்கிற வார்த்தையை போட்டு நீ வச்சு பார்க்க போகிறோம். Do you control? நீ கட்டுப்படுத்துகின்றாயா? Are you controlling? நீ கட்டுப்படுத்தி கொண்டு இருக்கின்றாயா? நீ கட்டுப்படுத்தி கொண்டே இருக்கின்றாயா? Have you controlled? நீ கட்டுப்படுத்தி முடித்து விட்டாயா? நீ கட்டுப்படுத்தி விட்டாயா? நீ கட்டுப்படுத்தி உள்ளாயா? நீ கட்டுப்படுத்தி இருக்கின்றாயா? நாலு வாக்கியங்கள் வரும். Have you been controlling? நீ கட்டுப்படுத்தி கொண்டே இருந்திருக்கின்றாயா? நீ கட்டுப்படுத்தி கொண்டு இருந்திருக்கின்றாயா? கடந்த காலம் past tense. Did you control? நீ கட்டுப்படுத்தினாயா? Were you controlling? நீ கட்டுப்படுத்தி கொண்டு இருந்தாயா? நீ கட்டுப்படுத்தி கொண்டே இருந்தாயா? Had you controlled? நீ கட்டுப்படுத்தி முடித்து விட்டு இருந்தாயா? நீ கட்டுப்படுத்தி விட்டு இருந்தாயா? Had you been controlling? நீ கட்டுப்படுத்தி கொண்டே இருந்திருந்தாயா? நீ கட்டுப்படுத்தி கொண்டு இருந்திருந்தாயா? எதிர்காலம். Will you control? நீ கட்டுப்படுத்துவாயா? Will you be controlling? நீ கட்டுப்படுத்தி கொண்டு இருப்பாயா? நீ கட்டுப்படுத்தி கொண்டே இருப்பாயா? Will you have controlled? நீ கட்டுப்படுத்தி முடித்து விட்டு இருப்பாயா? நீ கட்டுப்படுத்தி விட்டு இருப்பாயா? Will you have been controlling? நீ கட்டுப்படுத்தி கொண்டே இருந்திருப்பாயா? நீ கட்டுப்படுத்தி கொண்டு இருந்திருப்பாயா? இப்போ உருவாக்கு. உருவாக்குறங்கிற வார்த்தைக்கு நம்ம நீங்கள் வச்சு பார்க்க போகிறோம், சரிங்களா? உருவாக்கு அப்படிங்கிறதுக்கு இங்கிலீஷில் கிரியேட். Do you create? நீங்கள் உருவாக்குகின்றீர்களா? Are you creating? நீங்கள் உருவாக்கி கொண்டு இருக்கின்றீர்களா? நீங்கள் உருவாக்கி கொண்டே இருக்கின்றீர்களா? Have you created? நீங்கள் உருவாக்கி முடித்து விட்டீர்களா? நீங்கள் உருவாக்கி விட்டீர்களா? Have you been creating? நீங்கள் உருவாக்கி கொண்டே இருந்திருக்கின்றீர்களா? நீங்கள் உருவாக்கி கொண்டு இருந்திருக்கின்றீர்களா? Have you been controlling? நீங்கள் உருவாக்கி கொண்டே இருந்திருக்கின்றீர்களா? நீங்கள் உருவாக்கி கொண்டு இருந்திருக்கின்றீர்களா? கடந்த காலம். Did you control? Have you been creating? நீங்கள் உருவாக்கி கொண்டே இருந்திருக்கின்றீர்களா? நீங்கள் உருவாக்கி கொண்டு இருந்திருக்கின்றீர்களா? கடந்த காலம். Did you create? நீங்கள் உருவாக்கினீர்களா?
இங்கே உருவாக்குகின்றீர்களா, இங்கே உருவாக்கினீர்களா, இங்கே உருவாக்குவீர்களா? சரிங்களா? மறுபடியும் சொல்கிறேன். உருவாக்குகின்றீர்களா, உருவாக்கினீர்களா, உருவாக்குவீர்களா? நாளைக்கு உருவாக்குவீங்களா? நேற்று உருவாக்குனீங்களா? இன்னைக்கு உருவாக்குறீங்களா? புரிஞ்சுக்கிட்டீங்களா? Did you create? நீங்கள் உருவாக்கினீர்களா? Were you creating? நீங்கள் உருவாக்கி கொண்டு இருந்தீர்களா? நீங்கள் உருவாக்கி கொண்டே இருந்தீர்களா? Had you created? நீங்கள் உருவாக்கி முடித்து விட்டு இருந்தீர்களா? நீங்கள் உருவாக்கி விட்டு இருந்தீர்களா? Had you been creating? நீங்கள் உருவாக்கி கொண்டே இருந்திருந்தீர்களா? நீங்கள் உருவாக்கி கொண்டு இருந்திருந்தீர்களா? எதிர்காலம். Will you create? நீங்கள் உருவாக்குவீர்களா? Will you be creating? நீங்கள் உருவாக்கி கொண்டு இருப்பீர்களா? நீங்கள் உருவாக்கி கொண்டே இருப்பீர்களா? Will you have created? நீங்கள் உருவாக்கி முடித்து விட்டு இருப்பீர்களா? நீங்கள் உருவாக்கி விட்டு இருப்பீர்களா? Will you have been creating? நீங்கள் உருவாக்கி கொண்டே இருந்திருப்பீர்களா? நீங்கள் உருவாக்கி கொண்டு இருந்திருப்பீர்களா? இப்போ வெட்டு அப்படிங்கிற வார்த்தையை நீ வீர் வச்சு பார்க்க போகிறோம். கட்டில் எந்த சேஞ்சஸும் இல்லை. Cut, second stage cut, third ஸ்டேஜும் கட்டு தான். சரிங்களா? நிகழ்காலம். Do you cut? நீ வீர் வெட்டுகின்றீரா? Are you cutting? நீ வீர் வெட்டி கொண்டு இருக்கின்றீரா? நீ வீர் வெட்டி கொண்டே இருக்கின்றீரா? Have you cut? நீ வீர் வெட்டி முடித்து விட்டீரா? நீ வீர் வெட்டி விட்டீரா? Have you been cutting? நீ வீர் வெட்டி கொண்டே இருந்திருக்கின்றீரா? நீ வீர் வெட்டி கொண்டு இருந்திருக்கின்றீரா? கடந்த காலம். Did you cut? நீ வீர் வெட்டினீரா? Were you cutting? நீ வீர் வெட்டி கொண்டு இருந்தீரா? நீ வீர் வெட்டி கொண்டே இருந்தீரா? Had you cut? நீ வீர் வெட்டி முடித்து விட்டு இருந்தீரா? நீ வீர் வெட்டி விட்டு இருந்தீரா? Had you been cutting? நீ வீர் வெட்டி கொண்டே இருந்திருந்தீரா? நீ வீர் வெட்டி கொண்டு இருந்திருந்தீரா? எதிர்காலம். Will you cut? நீ வீர் வெட்டுவீரா? Will you be cutting? நீ வீர் வெட்டி கொண்டு இருப்பீரா? நீ வீர் வெட்டி கொண்டே இருப்பீரா? Will you have cut? நீ வீர் வெட்டி முடித்து விட்டு இருப்பீரா? நீ வீர் வெட்டி விட்டு இருப்பீரா? Will you have been cutting? நீ வீர் வெட்டி கொண்டே இருந்திருப்பீரா? நீ வீர் வெட்டி கொண்டு இருந்திருப்பீரா? இப்போ நான் சொல்லும்போது உங்களுக்கு நான் இதில் ரைட் வச்சு எழுதிட்டு சொல்கிறதுனால உங்களுக்கு குழப்பமாக இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் ஒரு நோட்டை எடுத்து ஹோம்ஒர்க்கு நீங்கள் எழுதி பாருங்கள். அப்படின்னா உங்களுக்கு இன்னும் சுலபமாக இன்னும் நீங்கள் சீக்கிரமாக ஆங்கிலத்தில் பேசிடலாம். சரிங்களா? ஓகே, இந்த காணொலி உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் பட்சத்தில் நீங்கள் இந்த காணொலியை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்கள் ஆங்கிலத்தில் பேசுகிறது ரொம்ப ரொம்ப சுலபம். ஒரு சரியான ஆங்கிலம் சொல்லி கொடுக்குற ஒரு ஆசிரியரை நீங்கள் கண்டுபிடிச்சிட்டீங்க அப்படின்னா உங்களால் சீக்கிரத்தில் ஆங்கிலம் பேச முடியும். இந்த மெத்தடுக்கு பேர் நான் வச்சுருக்கிறேன் ப்ரூஸ்லி மெத்தடு.
Bruce Lee spoken English method. ஏன் புரூஸ்லி ஸ்போக்கன் இங்கிலீஷ் மெத்தட்னு வச்சிருக்கிறேன் அப்படின்னா, புரூஸ்லி சொல்கிறாரு, I don't fear who practice 10,000 kick one time, but I fear who practice 10,000 times the same kick. அப்படின்னா என்ன அர்த்தம்னா, யார் ஒருத்தர் 10,000 பயிற்சியை ஒவ்வொரு முறை ப்ராக்டிஸ் பண்ணாங்களோ அவங்கள பார்த்து நான் பயப்பட மாட்டேன். ஆனால் யார் ஒருத்தர் ஒரே பயிற்சியை 10,000 முறை ப்ராக்டிஸ் பண்ணியிருப்பாங்க பாருங்க, ஒரே பயிற்சியை திருப்ப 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 ப்ராக்டிஸ் பண்ணியிருப்பாங்க பார்த்துருங்க, அவங்கள பார்த்து நான் பயப்படுவேன் அப்படின்னு புரூஸ்லி சொல்கிறாரு. அதனால தான் இந்த மெத்தடுக்கு நான் புரூஸ்லி ஸ்போக்கன் இங்கிலீஷ் மெத்தடுன்னு வச்சுருக்கிறேன். நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த ஐ வச்சு I write, do I write, why do I write, நான் எழுதுகின்றேன் ஐ ரைட், நான் எழுதுகின்றேனா டூ ஐ ரைட், நான் ஏன் எழுதுகின்றேன் ஒய் டூ ஐ ரைட், நான் ஏன் உனக்காக எழுதுகின்றேன் why do I write for you, நான் ஏன் உனக்காக நேற்று முதல் எழுதுகின்றேன், இப்படின்னு ஒவ்வொரு முறை. ஆனால் ஸ்டெப்பு ஒரே ஸ்டெப்பு தான். நம்ம இதை வந்து திருப்ப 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 ப்ராக்டிஸ் பண்ணுறோம். அப்படிங்கும்போது வந்து நீங்கள் இங்கிலீஷ் பேசுகிறது ரொம்ப சுலபமாயிரும். இந்த ஸ்போக்கன் இங்கிலீஷ் மெத்தடை வந்து நான் கிட்டத்தட்ட ஒரு 4 இன்ஸ்டியூட்டில் நான் கற்றுக் கொடுத்துருக்குறேன். ஒவ்வொரு இன்ஸ்டியூட்லையும் ஒரு 40-50 மாணவர்களுக்கு கற்றுக் கொடுத்துருக்குறேன். ஒரு 100-200 மாணவர்களுக்கு கற்றுக் கொடுத்துருக்குறேன். அதில் நிறைய பேர் என்னை பார்க்கும்போது, நீங்கள் கற்றுக் கொடுத்ததுலேயே இந்த இங்கிலீஷ் கற்றுக் கொடுத்தீங்களா சார், அது எங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்குது, அதை வந்து ரொம்ப ஈஸியான ஒரு மெத்தடு, நான் எனக்கு தெரிஞ்சவங்களுக்கு அந்த மெத்தடை சொல்லி கொடுத்தேன் அப்படின்லாம் சொல்லி நான் கேள்விப்பட்டிருக்கிறேன். ஸோ இந்த மெத்தடில் நீங்கள் இங்கிலீஷ் கற்றுக்கிற போது வந்து சீக்கிரமாக சுலபமாக கற்றுக்கிறலாம். அதே மாதிரி தன்னம்பிக்கையோடையும் பேசலாம். சரிங்களா? அனைவருக்கும் நன்றி. நம்ம அடுத்த கிளாஸ் 16வது கிளாஸில் மீட் பண்ணலாம். Till then, bye bye, see you.